R B I வந்து எஸ் பேங்க்கை டேக் ஓவர் பண்ணுறதுக்காக சுமிட்டோமோ மிட்சுயி பேங்கிங் கார்பரேஷனுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. That is fifty one percent வந்து இந்த எஸ் பேங்க்கில் அக்வயர் பண்ணலான்ட்டு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. The biggest beneficiary யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா State Bank and other leading Indian private banks in twenty டுவெண்ட்டியில் nearly about ten thousand crore வந்து எஸ் பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து இப்போ வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி டிஸ்இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் ஏதாவது ஒரு கம்பெனி அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே யாராவது அக்வயர் பண்ணால் தென் வந்து பப்ளிக் ஆஃபர் ட்ரிகர் ஆகிடும். பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எப்படி வந்து சுமிட்டோ கார்பரேஷன் எவ்வளோ அக்வயர் பண்ண போகிறாங்க இந்த கம்பெனியில் அப்படின்னு பார்க்கணும். இந்த நியூஸ் வந்து குட் நியூஸா for Yes Bank share holders அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இன்னும் வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸு தோ பெட்டராக ஆனால் கூட இன்னும் the best bank சுச்சுவேஷனில் இன்னும் வரலை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒன் மோர் திங் என்னென்னா, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் பெண்டிங்கில் இருக்குது for A T one bond, there is perpetual bond. High court என்ன சொன்னாங்க, அதை கேன்சல் பண்ணது தப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ஆர்டரை சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டேயில் தான் வச்சுருக்காங்க. அதுக்கு ஃபைனல் டெசிஷன் இன்னும் வரலை. ஸோ இந்த ரெண்டு இஷ்யூஸ் இருக்கிறனால, ஒன்று பர்ஃபார்மன்ஸ் இன்னும் பெட்டர் ஆகலை, இன்னொன்று வந்து ஏடி ஒன் பாண்ட் வந்து அதோட ஃபேட்டு என்னன்னு தெரியாதனால நம்ம இப்போதைக்கு இந்த ஸ்டாக்கில் என்டர் பண்ண வேணான்னு தான் நான் நினைக்கிறேன்.